அலா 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 அலா.
ஐயோ, செவிடாளுக்கு வெறி எடுத்துக்கிறதுமா கடவுளே.
ஐயோ ஐயோ, அத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா, இத்தை கொடுக்குறா. எத்த தண்டை கொடுக்காதுக்குறா. இன்னும் கொஞ்சம் ஏமாந்தா அந்த திருட்டிய சக்கரத்தை நாட்டிய எழுதி வேற போயிட்டு இருப்பா பழகுது.
ஆடி விதி இல்லாத பொண்ணா இரு வரேன்.
யாருடா? யாரு? யாருடா? யாரு? யாரா பட்ட? யாரா?
புட்டு நான் அப்படியே வாயில போட்டுக்கிட்டு இப்படியா வெறி எடுத்துக்கணும் ஆடிவன். விதி இல்லாத பொண்ணு இவன் ஏன் கத்தி கிடக்குற போய் வெளியா? ஒரே தங்கச்சிக்கு அவன் அண்ணன் யானை மேல குடி பால் குடிக்கும். பால் என்ன அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற நீ? துணிக்கு அந்த தானே அது.
வாயா வாடா, பாக்குறியா? பாக்குற?
ஐயோ ஐயோ,
ஏண்டா ஏண்டா என்ன வித்தியாச பொண்ணுன்னு சொல்றீங்க? சொல்ல மாட்டா அந்த வார்த்தை தகுமா? இந்த நாட்டுக்கே மகாராணி நான்
பால் குடிக்கிற பாலாடை தங்கத்துல பொம்பளை கட்டிக்கிற செவடி ஆனா உன்னாண்ட
இன்னொன்னு சத்தியமா வலிக்குது,
செவடி அது சத்தியம் பண்றதப்பா.
உன் மேல சத்தியமா வலிக்குது.
இன்னும் துணிக்கு அங்கே வலிக்குது.
ஏண்டா அந்த சக்காலத்திய எவ்வளவு ஒரு ஆணம் இருந்தா ஊசிடா கெட்ட கேடு.
தங்கத்துல ஊசி என்னத்து துணி தைச்சு தங்கத்துல கூட ஊசி தருவாங்க.
ஐயோ ஐயோ
பால் குடிக்கிற பாலாடை உன் வயிற்றுல குழந்தை பிறந்தா யாமாடி மேல போட்டுக்கணும். சல்ல குஞ்சு சேட்டு குஞ்சு
ஊமடி மேலையா? அடா அதோட ஒண்ணுமே தாயிட அதுவும். ஏண்டா பட்ட அவன் என்னடா கேக்குறா? அந்த ஆளு எடுத்து தரானே, நீ கேட்க மாட்டியா?
எந்தால
அந்த மாதிரி தான் அவதடா அவதடா அவதடா
ஐயோ தெரிஞ்சு செவடியா போலுக்குதுமா இவன். ஏன் வரட்டும், நீ வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் வரட்டும், நீங்க வரட்டும்.
நீ தரண்டா ஏ வரட்டா
ஐயா
அலங்காரி, அலங்காரி.
வாங்க. ஆமா, உங்களுக்கு கறி குழம்பு வச்சிருக்கேன், மீன் குழம்பு வச்சிருக்கேன், முட்டை அவிச்சு வச்சிருக்கேன், சாதம் கூட வறுத்து வச்சிருக்கேங்க.
அப்பா ஐயோ
அப்படியா?
ஆமாங்க
என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயடா. சீதையின் மறு பிறவியடா என் மனைவி.
ஆமாங்க.
எப்பா
குடும்பத்தின் குத்து விளக்கடா.
ஐயோ, என்னார இட்டு போய் எத்தனை பேர் குத்திங்க.
என்னடா என்ன சொல்றேன்? யார?
ஒட்டா விட்டு வெளியே போல போறா.
கடவுளே, வாய திறந்தா குடும்பம் கட்டுப்படும் பழுகுதம்மா. நான் எவ்வளவு தான் போட்டு
இந்த உருவத்தை பார்த்துதான் நான் மயங்கி விட்டேன்.
உன் தங்கச்சிக்கு
ஐயோ எனக்கு ஆமா, நீங்க பால் சாப்பிட்டீங்களா?
என் தங்கை
காஃபி சாப்பிட்டீங்களாங்க?
தலகாணி மந்திரம் ஏத்துறாப்பா, தலகாணி
ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரேங்க.
ஐயோ, இவளை நான் திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம், நான் செய்த
மந்திரம்
ஆமாங்க.
பாக்கியம்டா.
என்னங்க உங்களுக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாதுங்க.
போயிடு வழியா தெரிய போது பாரா.
உனக்கு ஒன்னு என்றால் எனக்கும் தாங்க முடியாது சொல்ல.
ஐயா நல்ல தங்காவுக்கு அந்த சீர்வரி
ஏய் என்னடா என்ன ஏன் நாத்தனா இருக்கு செஞ்சாங்கண்ணா அதனடா குறை. என் வீட்டுக்காரு அண்டாவில இருந்து உண்டா வெளி எட்டு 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 பாத்து நிறைய கொடுத்துருக்காருடா. அது மட்டுமா, லாரி லாரி ஏத்தி அமிச்சிருக்காங்கடா என் நாத்தனாருக்கு.
நீ என்ன செய்ய?
நான் சொன்னடா என் வீட்டுக்காரன்ட, நான் சொல்லி அமுச்சு விட்டுருக்கிறேன். என்னடா அதுல குறை? என்ன குறை கண்டுட்ட?
சரி எம்மா கோர
அதுல போய் குறைன்னு சொல்றாங்க. சொல்லலாமா அந்த வார்த்தையை அவன்?
சொல்லாமடா கொரோனா, சொல்லாமடா கொரோனா.
நான் ஏமா எங்க போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தாடி ஏறுறாங்க.
இப்படிப்பட்ட தங்க குணம் வருமாடா? நலாயிரின் மாதிரி பெருமையடா என் மனைவி.
ஐயோ
என்னங்க
ஐயோ என் செல்லமே, உன்னை திருமணம் செய்து கொண்டது நான் செய்த பாக்கியம்.
அது மட்டுமாங்க.
அப்பா என் ராஜா என் செல்லம், ஒரே தங்கச்சிக்கு யானை மேல குதிரை மேல கொடுத்த அவ ஆத்தா விட்டு அவன் என்ன எடுத்தான்னு கேளு.
என் சொப்புவாயி. ஆமா, டேய் டேய் டேய், குறை சொல்லாமா நீ?
தாலி ஆத்தம் தங்கச்சி ஏத்தான் கட்டியாந்தான்.
ஏண்டா என் கணவர் சம்பாதிச்சுறா, என் மாமனார் சம்பாதிச்சுறா, நான் உக்காந்து சாப்பிட மாட்டேன்.
டேய் டேய் டேய், என் சொத்துனா அவ சொத்துனா? ஆ
நான் உட்கார்ந்து சாப்பிட்டா உனக்கு என்னடா?
என்ன என்ன செஞ்சு வச்சுக்கிற உக்காந்து சாப்பிடுவேன்.
உனக்கு
அலங்காரி அவன் கிடக்கிறான் பாரு.
சைலண்ட் என்னடா டீ உள்ள சாப்பிட்டு போடுகிறீங்க?
அலங்காரி இருந்தாலும் எனக்கோ பசி எடுக்கின்றது.
என்னங்க பசிக்குதாங்க?
இப்பொழுது நான் உணவு அருந்த வேண்டும்.
என்னங்க வகை வகையா.
அம்மா அம்மா இப்ப ஏற்பாடு பண்ண நான் ஐயாவோட பேசிட்டு வரேன்.
ஐயோ உன்னை நான் விட மாட்டேன், உன்னை நான் விட மாட்டேன்.
நான் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
என்னங்க
எப்படியா முண்டை உண்மையை சொல்ல விட மாட்டேன் போல இருக்குது.
நாம் இருவரும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும்.
என்னங்க உங்களுக்காக நான் வகை வகையா சமைச்சிருக்கேன், வாங்க புறப்படலாம்.
அப்படியா? வாடி சொல்ல வாடி.
எவரு
வராதடா.
எப்படியா பேச்சு கெடுத்த? எவரு?
ஆண்டவா, ஆண்டவா, இறைவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? திருமணம் முடிந்த நாள் முதல் பனிரெண்டு ஆண்டு காலம் என் மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தது. பனிரெண்டு ஆண்டு காலம், பனிரெண்டு ஆண்டு காலம் என் நாடு மழை இல்லாமல் வறட்சியாகிவிட்டது. நாட்டு மக்கள் அனைவரும் பசியோடு துடித்துக் கொண்டிருக்கிறார்களே. நான் என்ன செய்வேன்? எப்படி என் நாட்டு மக்களை காப்பாற்றுவேன்? இறைவா!
அலங்காரி, டேய் டேய் டேய், என்ன சாப்பிடுற?
என்னங்க அந்த தயிரை காணும் சொல்லி தேடுனீங்களே, பாத்தீங்களா எப்படி சாப்பிடுறான் அவன்? திருட்டு பையனாங்கிறாங்க அவன்.
டேய் ஏடா திருட்டு பையா, கேட்டா தரமாட்டேன் நானு, கேட்டா தரமாட்டேன்டா.
ஊர் ஊரா கோழி கறி சாப்பிட்டு சூத்து கலப்பிக்கிச்சு.
சூடு சூடு கிளம்பி
அடிக்காதே
என்ன சௌகரியமா உட்கார்ற மாதிரியா?
அடிக்காதே அவை தனி.
டேய் மூடுவாய். அலங்காரி, நான் வயிறார உணவு அருந்து விட்டேன்.
என்னங்க அப்படியா?
இருந்தாலும் உண்டமழைக்கும் தொண்டலுக்கும் உண்டு என்பார்கள்.
ஆமாங்க.
அதனால் உன் மடி மீது நான் சற்று நேரம் படுத்து உறங்க வேண்டும்.
அப்படியா? வாங்க ராஜா, வாங்க வாங்க.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஒரு என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா, என்ன ஒரு மரியாதை பார்த்தாயா?
எனக்கு
நான் வாய் திறந்தா குடும்பம் கட்டிடும். பத்துக்கு பாரு பத்துக்கு.
டேய் வாய் மூடுறா. என்னடா பேசுற? என்ன பேசுற? வாய் மூடு.
நான் என்ன பேச போறேன்?
பேசக்கூடாது என் வீட்டுக்காரர்கிட்ட.
என் மனைவி காலடியிலே நான் அனுதினமா விழுந்து கிடக்கலாம்.
அவ்வளவு மந்திரம் ஏத்திக்கிறா.
அலங்காரி, உன் மடி மீது உறங்கலாமா?
என்னங்க? ஆகட்டுங்க, பாத்துங்க.
ஏ விஷம் குத்துனா சாப்பிட உள்ள ஒண்ணு வச்சுக்கணும், வெளியே ஒண்ணு ஏன் பேசுற?
அலங்காரி, அலங்காரி, ஐயோ அலங்காரி, அலங்காரி,
ஐயோ என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு?
உன் மடி மீது நான் படுத்துறங்கும் நேரத்திலே நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன் அலங்காரி.
கனவா?
கனவா?
உண்மைதானடா
என்ன கனவு இது?
என்ன கனவுங்க?
அலங்காரி? கேளடி அலங்காரி கனவு கண்டி.
ஐயா
அலங்காரி,
ஏ
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டி, கனவு கண்டேன் தங்கை வரவும் கண்டே.
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, அலங்காரி, நான் பொல்லாத கனவு கண்டுவிட்டேன்.
என்னங்க பொல்லாத கனவா?
என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் அலங்காரி.
அடாடாடா, திருமணம் செய்து கொடுத்த நாள் முதல் இதுவரை வரல.
பாருங்க. ஆமா,
ஆமாண்டா,
வருவத தங்கை உள்ள பாசங்க,
ஆமாண்டா
அது மட்டும் கிடையாது.
அதுக்கு ஏங்க அழறீங்க?
அலங்காரி, பனிரெண்டு வருடமாய் பஞ்சத்தினால்,
பஞ்சமா?
பனிரெண்டு வருஷமாய் பஞ்சத்தினால்.
பனிரெண்டு வருஷமாய் பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மனம் பஞ்சத்தினால்.
பஞ்சத்தினா
கேளடி அலங்காரி கனவு கண்டே.
கனவு.
என்னங்க சொல்றீங்க?
அலங்காரி, பனிரெண்டு வருடமாய் பஞ்சத்தினால் என் தங்கையின் நாட்டுக்கு நான் வர கனவு கண்டேன் கண்ணி.
ஐயா, அப்படியே பனிரெண்டு ஆண்டு கால பஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சமான சீர்வரிசையா கொடுத்திருக்கிறேன்.
இருந்தாலும்
எவ்வளோ கொடுத்தோம்.
உண்மைதானடா?
யானை மேல குதிரை மேல அதுல எட்டு இதுல எட்டு எந்தல எட்டு உந்துல.
ஆ கணக்கே இல்லாம கொடுத்தோம்.
எல்லாத்துலயும் கணக்கில் அடங்காத சிறுவரிசை சாப்பிடணும்.
உண்மைதானடா?
உக்காந்தி சாப்பிட்டாலும் ஏழு ஏழு தலைமுறை சாப்பிடலாம்.
ஆமாமாடா.
அதுக்கு என்ன ஐயா?
ஐயோ, என்னவென்றே தெரியவில்லையே. என் மனதில் பொல்லாத கனவு வந்துவிட்டது. அலங்காரி, ஏழை பிள்ளையோடு தாயுமாக,
ஏழு பிள்ளையோடு தாயுமாக
ஏழை பிள்ளையோடு தாயுமாக வரவம் கண்டேன் தங்கை அழவும் கண்டேன்.
ஏழடி அலங்காரி கனவு கண்டே.
அலங்காரி, ஏழு பிள்ளையோடு தாயுமாக என் தங்கையின் நாட்டுக்கு தலைவரி குலத்தோடு நான் வர கனவு கண்டேன் கண்ணே.
என்னங்க சொல்றீங்க?
உக்காரு, உக்காரு.
என்னங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க கானக போய் வந்தீங்கல்ல, அதனால என்னோட கூடவே இல்லாததுனால உங்களுக்கு என்னென்னமோ ஞாபகம் வந்துச்சுங்க.
ஐயோ, இல்லாதனால அப்படியா?
என்னங்க உங்களுக்கு கனவு கண்டதினாலே,
கனவு கண்டதினாலே
கனவு கண்டதினாலே.
மன கலவரப்படலாமோ சாமி? கனவு கண்டதினாலே கட்டிலுக்கு மேலே கட்டிலுக்கு மேலே எட்டி பார்த்தா வேலை உனக்கு கெட்டு போச்சு மூலம்.